வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, ஒரு நொடியிலேயே ஒரு மனிதனை பற்றி எல்லாம் தெரிந்து கொள்ள முடியுமா? ஒரு நபர் உங்களை சந்திக்கும் முதல் ஐந்து வினாடிகளில் அவர் ஒரு நண்பரா, துரோகியா, உண்மையுள்ளவரா அல்லது வெறும் பேராசை கொண்டவரா என்று உங்களால் கணிக்க முடியுமா? முடியும்னு சொல்றாருங்க. உலகின் மிகச்சிறந்த அரசியல், பொருளாதார மற்றும் மனோ தத்துவ மேதையான நம்முடைய சாணக்கியர் ஒரு மனிதனின் பலவீனத்தை அறிந்தவன் தான் உண்மையான வல்லவன். மனிதர்களின் உண்மை முகம் நெருக்கடி நேரத்தில் மட்டுமல்ல, ஒரு புதிய சந்திப்பின் முதல் ஐந்து நொடிகளிலும் வெளிப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்றாருங்க. சாணக்கியர் வெறும் அரசியல் குரு மட்டும் கிடையாதுங்க, அவர் மனித மனதின் உளவியல் கலைஞர். அவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது. யாரை சந்தித்தாலும் தன்னுடைய மனதில் உள்ள சில சோதனைகளை கொண்டு ஐந்து நொடிகளில் அவர்கள் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்து கொள்வார். அது எப்படி சாத்தியம்? முதல் பார்வையில் தெரியும் அந்த ரகசியம் என்ன? அதுதாங்க இன்றைய வீடியோல நாம் தெளிவாக கற்க போகும் சாணக்கிய நீதியின் ஐந்து நொடிகள் தந்திரம். இந்த ஐந்து படிகளில் முதல் இரண்டு நிமிடங்களிலேயே ஒருவரின் பலவீனம், ஆழமான நோக்கம் மற்றும் உண்மையான குணம் எப்படி வெளிப்படுகிறது என்பதை கண்டுபிடிச்சிடலாங்க. முதல் நொடி, கண்களின் தந்திரம். சாணக்கியர் சொல்கிறார், கண்கள் பேசாததை நாக்கு சொல்ல முடியாது. ஒரு பொய்யை திட்டமிட்டு சொல்லலாம், ஆனால் கண்களில் தெரியும் தயக்கத்தையும் பயத்தையும் ஒருவனால் மறைக்கவே முடியாது. ஒரு மனிதனின் கண்களை பார்த்தால் அவரின் உள்ளுணர்ச்சி, அவரது கடந்த கால அனுபவம் மற்றும் அவர் பேசும் விஷயத்தின் மீதான உண்மைத்தன்மை தெரியும். அவருக்கு தன்னம்பிக்கை இருக்கிறதா, பயமா, பொய்யா, உண்மையா, அனைத்தும் கண்களின் அசைவுகளிலும் பார்வையின் ஆழத்திலும் தெரியும் அப்படிங்கிறாருங்க. ஒரு நாள் தட்சசீல பல்கலைக்கழகத்துல சாணக்கியரின் அரச தந்திர வகுப்பில் சேர ஒரு புதிய மாணவன் வந்தான். அவன் பெயர் சுபந்து. அவன் கூறினான், மகா குருவே, நான் உங்களிடம் அரச தந்திரம் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். தேசத்தின் எதிர்காலம் குறித்து என் மனதில் நிறைய கனவுகள் உள்ளன. சாணக்கியர் அவனை ஒரு முறை நிதானமாக ஊடுருவி பார்த்தார். அந்த மாணவனின் கண்கள் நிலையாக இருக்கவில்லை. சாணக்கியர் தன் கண்களால் அவனை முழுமையாக அளவெடுத்தார். மாணவனின் கண்களில் ஒருவித திமிர், அதிகார ஆசை மற்றும் மறைந்திருக்கும் பேராசை மட்டுமே தெரிந்தது. அவர் அமைதியாக சொன்னார், சுபந்து, நீ இங்கு தேச சேவைக்காக வரவில்லை. நீ அரசனாக வேண்டும் என்ற ஆசையில் மட்டுமே வந்திருக்கிறாய். மக்களை காப்பாற்றும் எண்ணத்தால் அல்ல. உன் கண்களில் சேவைக்கான தீர்க்கம் இல்லை. சிம்மாசனத்தின் பொலிவுதான் தெரிகிறது. மாணவன் குழப்பமடைந்தான், அவமானப்பட்டான்.
சாணக்கியர் அவனை திருப்பி அனுப்பிவிட்டார். மூன்று மாதங்கள் கழித்து சுபந்து மீண்டும் வந்தான். இம்முறை அவன் கால்களில் ஒருவித பக்தி இருந்தது. அவனிடம் தன்னுடைய கடந்த கால திமிர் போய் சென்றதையும் ஒரு உண்மையான சேவை மனப்பாங்குடன் வந்ததையும் கண்ணீருடன் கூறினான். அப்போது சாணக்கியர் சொன்னார், இப்போது உன் கண்களில் முன்பு இருந்த ஆட்சி ஆசை இல்லை. இப்போது உன் பார்வைக்கு ஒரு சேவை வெளிச்சம் இருக்கிறது. அதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கான முதல் தகுதி. அவர் அவனை சீடனாக ஏற்றுக்கொண்டார். அன்பானவர்களே, ஒரு நபரை பார்த்தவுடன் நம்ப வேண்டுமா, அவர் சொல்வது உண்மையா என்பதை அறிய அவருடைய வார்த்தைகளை கவனிக்காதீங்க. மாறாக அவர்களுடைய கண்களில் உள்ள உறுதியையும் உண்மைத்தன்மையையும் பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். பார்வை பலவீனமாகவோ அல்லது மிரண்டு போனதாகவோ இருந்தால் அவர் ஒரு உண்மையான தகவலை மறைக்கிறார் என்றுதாங்க அர்த்தம். இரண்டாவது நொடி, வார்த்தையின் தந்திரம். சாணக்கியர் கூறுகிறார், ஒரு மனிதன் பேசும் முதல் மூன்று வார்த்தைகள் அவனது மனதின் வரைபடம். அவனது நோக்கம், அவனது குணாதிசயம், அவனது அணுகுமுறை அனைத்தும் அந்த முதல் வாக்கியத்திலேயே விதைக்கப்பட்டிருக்கும். முதல் வாக்கியம் ஒருவரின் தன்னம்பிக்கை, நேர்மை மற்றும் அணுகுமுறையை வெளிப்படுத்துங்கிறாருங்க. ஒரு முறை சாணக்கியரிடம் மகத நாட்டு மன்னனுக்கு ஆலோசனை வழங்க ஒரு புதிய ஆலோசகரை தேர்வு செய்ய சொன்னார்கள். முக்கியமான பொறுப்பு என்பதால் மிகவும் கவனமாக இருக்க விரும்பினார். மூன்று வேட்பாளர்கள் வந்தார்கள். சாணக்கியர் அவர்களை பார்த்து ஒரு பொதுவான கேள்வியை கேட்டார். நீங்கள் அரசனுக்கு சேவை செய்ய ஏன் விரும்புகிறீர்கள்? முதல் மனிதன் உணர்ச்சி வசப்பட்டு சொன்னான், நான் உங்களுக்காக உயிரையும் கொடுப்பேன். அரசரிடம் எந்த கட்டளைக்கும் நான் அடிபணிவேன். அவனது வார்த்தைகள்ல வெறும் பற்று மட்டும்தான் இருந்துச்சு. இரண்டாவது மனிதன் உடனே சொன்னான், அரசனுக்கு வேண்டியது எதுவாக இருந்தாலும் நான் செய்வேன். எனக்கு அது நஷ்டத்தையே ஏற்படுத்தினாலும் பரவாயில்லைன்னு நானு கவலைப்பட மாட்டேன். அவனது வார்த்தைகள்ல எதிர்பார்ப்பு இருந்துச்சு. மூன்றாவது மனிதன் அமைதியாக சிரித்து சொன்னான், நான் நியாயமான தர்மமான வழியில் மட்டுமே சேவை செய்வேன். என் அறிவுத்திறனை பயன்படுத்தி நாட்டிற்கும் மன்னருக்கும் நன்மை பயக்கும் ஆலோசனைகளை மட்டுமே வழங்குவேன். அவனது வார்த்தைகள்ல சமநிலை தெரிஞ்சிச்சு. சாணக்கியர் மூன்றாம் அவரையே தேர்வு செஞ்சாரு. ஏனெனில் முதல் இரண்டு பேரின் வார்த்தைகள்ல உணர்ச்சி பிணைப்பும் குருட்டு விசுவாசமும் இருந்தது. ஆனால் சுய சிந்தனையோ தர்மத்தின் மீதான உறுதியோ அங்க இல்ல. மூன்றாவது மனிதனின் வார்த்தைகளில் ஒரு தெளிவு இருந்துச்சு. அவன் மன்னருக்கு அடிமையாக இல்லாமல் உண்மை ஆலோசகராக இருக்க துணிந்தான். அன்பானவர்களே, நம்ம ஒருத்தரை சந்திக்கும் போது அவர்களின் முதல் வார்த்தைகளிலேயே அவரின் சிந்தனை தரம், நோக்கம், நேர்மை எல்லாம் வெளிப்படும்.
மன்னிக்கவும், நான் தாமதமாக வந்துவிட்டேன் என்று ஒருவன் தன் தவறை ஒத்துக்கொண்டால் அவனிடம் பொறுப்புணர்ச்சி இருக்கிறது என்று அர்த்தம். போக்குவரத்து நெரிசலாக இருந்தது, நான் என்ன செய்ய முடியும் என்று அடுத்தவர் மீது பழி சுமத்தினால் அவனிடம் பொறுப்புணர்ச்சி இல்லை. ஆகையால எப்பவுமே ஒருத்தர் உங்ககிட்ட வந்து பேசும்போது முதல்ல பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை கவனமா கவனிங்க. மூன்றாவது நொடி, உடல் மொழியின் தந்திரம். சாணக்கியர் சொல்கிறார், மனிதன் தன்னுடைய வார்த்தை ஜாலங்களால் வேண்டுமானால் ஏமாற்றலாம், ஆனால் அவனது உடல் தன்னை மறைக்க முடியாது. அவனது கைகளின் அசைவு, கால்களின் நிலை, தலை சாய்வு அனைத்தும் உள்ளே நடக்கும் உண்மையை காட்டிக் கொடுத்துவிடும். உடல் மொழி என்பது உண்மையான உள் எண்ணங்களின் நேரடி வெளிப்பாடு. பதட்டம், கோபம், பொய், உண்மை அனைத்தும் இதில் அடங்கும் பாங்கிறாருங்க. ஒரு நாள் ஒரு சிறிய நாட்டின் அரசன் சாணக்கியரிடம் வந்தான். அவன் மிகுந்த குழப்பத்தில் இருந்தான். அவன் கூறினான், குருவே, எனது மந்திரிகள் என் மீது விசுவாசமாக இருக்கிறார்களா என்பது எனக்கு தெரியவில்லை. அவர்கள் என் அருகில் இருக்கும்போது என்னை புகழ்கிறார்கள். மற்ற நேரங்களில் அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி என்பது எனக்கு புரியவில்லை. சாணக்கியர் ஒரு தந்திரமான சோதனை செய்தார். அந்த மந்திரிகளை ஒரு விருந்துக்கு அழைத்தார். அனைவரும் அமர்ந்திருந்த போது திடீரென ஒரு முக்கியமான கேள்வி கேட்டார். கேள்வி இதுதான்: அரசனால் தவறு நடந்தால் அது நாட்டுக்கு பெரும் தீங்கை விளைவிக்கும் என்றால் நீங்கள் அதை அரசனிடம் நேரடியாக சுட்டி காட்டுவீர்களா, அல்லது உங்கள் வேலை போய்விடுமோ என்று மௌனமாக இருந்து விடுவீர்களா? அந்த நேரத்துல மூன்று பேர் தங்களுக்குள் கஞ்சாடை காட்டிக்கொண்டு தலைகுனிந்தனர். அவர்களின் கைகள் மேஜைக்கு அடியில் ஒருவித பதட்டத்துடன் இருந்தன. ஒருவன் மட்டும் நேராக உறுதியாக சாணக்கியரை பார்த்தான். அவனது உடல் நேர்மையால் நிரம்பி இருந்தது. முதுகத்தண்டு நேராக இருந்தது. அவன் எதற்கும் அஞ்சவில்லை. சாணக்கியர் அரசனிடம் சொன்னார், இந்த ஒருவனே உனது உண்மையான தோழன், உனது விசுவாசியும் இவன்தான். மற்றவர்கள் தங்கள் பதவியை காப்பாற்ற தலைகுனிந்தார்கள். ஏனென்றால் நேர்மையுள்ளவனின் உடல் மொழி எப்பொழுதும் உறுதியாகவும் நிமிர்ந்தும் தான் இருக்கும். அன்பானவர்களே, ஒருவர் பேசும்போது அவர் கைகளை கட்டிக்கொண்டால் அவர் மனதளவில் உங்களை ஏற்க தயாராக இல்லை அப்படிங்கிறதாங்க அர்த்தம். அவர் அடிக்கடி தலையை சொரிந்தாலோ மூக்கை தொட்டாலோ அவர் ஒரு பொய்யை மறைக்கிறார் என்று அர்த்தம். மனிதன் பேசுவதை விட அவன் உடல் பேசும் ரகசிய உண்மையை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நான்காவது நொடி, பேராசையின் தந்திரம். சாணக்கியர் கூறுகிறார், ஒரு மனிதனின் பேராசையை தூண்டினால் அவனது பலவீனம் தானாகவே ஒரு நெருப்பை போல வெளிப்பட்டுவிடும். உன்னுடைய எதிரியின் பலவீனத்தை கண்டறிய வேண்டுமானால் அவனுக்கு ஆசையை தூண்டும் ஒரு வாய்ப்பை வழங்கு. ஆசைதான் மனிதர்களை தவறான முடிவுகளை எடுக்க தூண்டும் மிகப்பெரிய பலவீனம்.
ஒரு நாள் ஒரு அரசன் தனது புதிய நிதியமைச்சரை தேர்ந்தெடுக்க சாணக்கியரிடம் ஆலோசனை கேட்டான். காரணம், நிதி விவகாரம் மிகவும் முக்கியமானது. சாணக்கியர் ஒரு எளிய ஆனால் புத்திசாலித்தனமான சோதனை செய்தார். அவர் நூறு பொற்காசுகள் நிரம்பிய ஒரு பெரிய பெட்டியை அமைச்சர்கள் அனைவரும் வந்து போகும் பாதையில் ஒரு பொது இடத்துல வச்சிட்டாரு. அதன் பின் அவர் ஒரு கட்டளையை மட்டும் பிறப்பித்தார். இந்த பெட்டியை எவரும் எந்த காரணத்திற்காகவும் தொடக்கூடாது. தொட முயற்சிப்பவர் ராஜ துரோகி ஆகிவிடுவார். மூன்று நாட்களுக்கு பிறகு பெட்டியை திறந்து சோதித்தார்கள். பொற்காசுகள் அப்படியே இருந்தன. ஆனால் சாணக்கியர் பெட்டியின் மூடியை உன்னிப்பாக பார்த்தார். அதில் ஒரே ஒருவரின் விரல் சுவடு மட்டுமே பட்டிருந்தது. அந்த நபர் அந்த ஆசையை அடக்க முடியாமல் இரவில் ஒரு முறை அதை திறந்து பார்க்க முயற்சி செய்திருக்க வேண்டும். சாணக்கியர் உடனே அரசனிடம் சொன்னார், அந்த விரல் சுவடு யாருடையதோ அவரை உடனே பதவியிலிருந்து நீக்கச் சொல்லுங்கள். பணத்தை கண்டவுடன் மனதளவில் தடுமாறியவன் ஒருபோதும் நிதியமைச்சராக இருக்க தகுதியற்றவன். மற்றவர்கள் அனைவரும் ஆசையை வென்றார்கள். ஆனால் அந்த ஒருவன் ஆசையை சோதிக்க சென்றான். அன்பானவர்களே, ஒருவரின் ஆசையை, நேர்மையை அல்லது ஒழுக்கத்தை சோதிக்க வேண்டுமென்றால் அவரின் முன் ஒரு கவர்ச்சியான வாய்ப்பை வையுங்கள். அவன் அதை அடக்கினால் அவனிடம் ஒழுக்கம் இருக்கிறது. அவன் கவரப்பட்டால் அவனிடம் பலவீனம் இருக்கிறது. இது ஒருவரை பற்றி ஐந்து வினாடிகளில் தெரியாவிட்டாலும் சில நிமிடங்கள் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவருடைய பலவீனத்தை உங்களால் எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். ஐந்தாவது நொடி, கோபத்தின் தந்திரம். சாணக்கியர் சொல்கிறார், ஒரு மனிதனின் உண்மையான முகம் அவன் கோபத்தில் வெளிப்படும். கோபத்தில் ஒருவன் தன் கட்டுப்பாட்டை இழக்கும் போது அவன் மனதில் ஆழமாக மறைந்திருக்கும் மிருகத்தனமான குணங்கள் தானாக வெளிவந்துவிடும். கோபம்தான் ஒருவனின் நிதானத்தையும் விவேகத்தையும் தீர்மானிக்கும் இறுதி பரீட்சை. ஒரு முறை சாணக்கியரின் மாணவர்கள் அவரிடம் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டனர். ஆசிரியரே, எங்களின் தனிப்பட்ட ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளவோ அல்லது ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்கவோ ஒருவரை நம்ப முடியுமா என்று எப்படி அறியலாம்? சாணக்கியர் கூறினார், அவனை கோபப்படுத்துங்கள். ஆனால் அவனிடம் உங்களை தண்டிக்கவோ அல்லது பழிவாங்கவோ அதிகாரம் இல்லை என்பதை உறுதி செய்த பிறகு கோபப்படுத்துங்கள். அதாவது நீங்கள் பாதுகாப்பான இடத்தில் இருக்க வேண்டும், அது முக்கியம். மாணவர்கள் அதை செய்தார்கள். அவர்கள் சிலரை சிறு விஷயங்களுக்காக விமர்சித்தும் எரிச்சலூட்டியும் பேசினார்கள். ஒருவன் கோபத்தில் கட்டுப்பாட்டை இழந்து மிகவும் மோசமான அசிங்கமான வார்த்தைகளை சொன்னான். மற்றவர்களை தாக்கவும் முயன்றான். மற்றொருவன் கோபப்பட்டாலும் நிதானத்தை இழக்காமல் அமைதியாக பேசினான். தான் கோபப்பட்டாலும் அநாகரிகமாக நடந்து கொள்ளவில்லை.
சாணக்கியர் சொன்னார், அமைதியாக இருந்தவனுக்கு நீ உன் மனதை நம்பிக்கையுடன் கொடுக்கலாம். ஏனெனில் கோபத்தின் உச்சத்தில் கூட அவன் தனது நாவை கட்டுப்படுத்தினான். கோபத்தில் வார்த்தைகளை கட்டுப்படுத்த தெரியாதவன் ஒருபோதும் நம்ப தகுந்தவன் அல்ல. அன்பானவர்களே, கோபம் அப்படிங்கிறது ஒரு அறிகுறி தாங்க. அது மனதின் உண்மை நிலையை, ஒருவரின் சுய கட்டுப்பாட்டை மற்றும் கலாச்சாரத்தினுடைய தரத்தை பிரதிபலிக்கக்கூடியதுங்க. நீங்க உங்களுடைய நண்பர்கள் இல்ல உறவினர்கள், உங்களுக்கு நெருக்கமானவர்கள் யாரை சோதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள லைட்டா சீண்டி பாருங்களேன். அதுக்கப்புறம் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாணக்கியர் சொன்ன இந்த தந்திரம் புரியுங்க. நான் இப்ப யோசிச்சு பாக்குறேங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சக உறவுகள்லாம் நம்ம கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்திருக்காங்களே, அப்ப ரொம்ப கோவப்படுவாங்க. லைட்டா நம்ம சொன்னோம்னாலே ரொம்ப கோவப்படுவாங்க. அப்ப அவங்க எல்லாம் இந்த மாதிரியான கேரக்டர்ல தான் வர்றாங்க அப்படிங்கிறது இப்ப நல்லா தெளிவா புரியுதுங்க. அன்பானவர்களே, சாணக்கியர் சொல்லும் இந்த தந்திரம் மிகவும் சுலபமானது. மனிதனை சில நொடிகளில் அவனது நெருக்கடி நேரங்களில் அவனது தனிப்பட்ட ஆசைகளில் கவனிப்பது ஒரு கலை. சாணக்கியர் சொல்கிறார், அறிவு என்பது வெறும் புத்தகத்துல மட்டும் இல்ல, அது உங்களை சுற்றியுள்ள மனிதர்களை வாசிப்பதில் கூட இருக்கிறது. இதுதாங்க சாணக்கிய நீதியின் உண்மையான தந்திரம். நீங்க இந்த ஐந்து படிநிலைகளில் கவனித்து வாழ கற்றுக்கொண்டால் நீங்கள் ஒருபோதும் ஏமாற்றப்பட மாட்டீர்கள். நீங்கள் ஒரு கூட்டத்தில் இருந்தாலும் ஒருவரை சந்திக்கும் போதும் உங்களின் உள்மன குரலை நம்பத் தொடங்குவீர்கள். இப்ப உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாணக்கியர் சொல்லிய ஐந்து தந்திரங்கள் என்னங்க? முதலாவது, கண்களை பார். உண்மைக்கு பயப்படுபவனின் கண்கள் நிலையாக இருக்காதுங்கிறாரு. இரண்டாவது, வார்த்தையை கேள். முதல் வாக்கியம் அவனின் நோக்கத்தை வெளிப்படுத்திருங்கிறாரு. மூன்றாவது, உடல் மொழியை கவனியுங்கள். பொய் சொல்பவனின் உடல் பதட்டத்தை வெளிப்படுத்துங்கிறாரு. நான்காவது, பேராசையை சோதியுங்கள். ஆசைக்கு தலை வணங்குபவன் பலவீனமானவன். ஐந்தாவது என்ன சொல்றாருங்க? அவனுடைய கோபத்தை பாருங்கள். கோபத்தில் கட்டுப்பாடு இழந்தவன் நம்பத்தகுந்தவன் அல்ல. அவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் உங்களை ஒருத்தராலையும் ஏமாத்தவே முடியாதுங்க. அப்ப இனி உங்களுடைய முடிவுகள் நிலையானதாக இருக்கும். உண்மையான சக்தி என்பது அதிகாரத்துல இல்ல, அது உங்களை சுற்றியுள்ள மனிதர்களை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவில் இருக்குங்க. அந்த அற்புதமான அறிவு இப்ப நம்மளுக்கு சாணக்கிய நீதி மூலமா கிடைச்சிருச்சுங்க. அன்பானவர்களே, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் சாணக்கியர் மாதிரி ஒவ்வொரு டெக்னிக் இருக்கும் இல்லைங்களா? இவன் சரியில்லாத ஆளு, நம்மளை ஏமாத்துறான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவோம். நீங்க எதை வச்சு கண்டுபிடிப்பீங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ரொம்பவே நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.